2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ணத்தை இந்தியாவிடம் ஒப்படைக்க பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் மொக்சின் நக்வி மறுத்துள்ள விடயம் தற்போது பேசுபொருளுக்குள்ளாகியுள்ளது. ஆசிய கிரிக்கெட் பேரவையை மேற்பார்வையிடும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவை ஆசிய கிரிக்கெட் பேரவை அலுவலகத்திற்கு நேரில் சென்று 2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய வெற்றி கிண்ணத்தை பெற்றுக் கொள்ளும்படி உத்தரவிட்டுள்ளதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஞாயிற்றுக்கிழமை ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் மொக்சின் நக்வி தலைமையிலான ஆசிய கிரிக்கெட் பேரவை ஆசிய கிண்ணம் மற்றும் பதக்கங்களுடன் மைதானத்திலிருந்து வெளியேறியதால் குழப்பம் ஏற்பட்டது. இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்திய இந்திய கிரிக்கெட் அணி பரிசளிப்பு மேடைக்கு அழைக்கப்படுவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்தது. பாகிஸ்தானுடனான இந்தியாவின் சிக்கலான புவிசார் அரசியல் உறவுகளுக்கு மத்தியில் மொக்சின் நக்வியிடமிருந்து கிண்ணத்தை பெறமாட்டோம் என தெரிவித்த இந்திய அணி கிண்ணத்தை எமிரேட்ஸ் கிரிக்கெட் வாரியத்தின் துணைத் தலைவரை வழங்குமாறு கோரியிருந்தது. இருப்பினும் நக்வி அந்த கோரிக்கையை மறுத்து இந்திய அணி கிண்ணத்தை தன்னிடமிருந்து பெற வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார். இந்திய அணி மேடையில் ஏற காத்திருந்த போது ஆசிய கிரிக்கெட் பேரவை அதிகாரிகளில் ஒருவர் கிண்ணத்தை மைதானத்திலிருந்து எடுத்துச் சென்றார். அதே இரவு தாமதமாக இந்திய கிரிக்கெட் வாரிய செயலாளர் தேவஜித் சைக்கியா நக்வியின் செயல்களுக்காக அவரை கடுமையாக கண்டித்தார். இந்த நிலையில் ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டிக்கு 2 நாட்களுக்கு பின்னர், அதாவது செவ்வாய்க்கிழமையன்று 2025ஆம் ஆண்டிற்கான ஆசிய கிண்ணத்தை ஒப்படைக்குமாறு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா விடுத்த கோரிக்கையை மொக்சின் நக்வி நிராகரித்ததாக பாகிஸ்தான் ஊடகங்கள் தெரிவித்தன. துபாயில் நக்வி தலைமையில் நடைபெற்ற வழக்கமான ஆசிய கிரிக்கெட் பேரவை கூட்டத்தில் இந்த விடயம் தற்போது வெளிவந்தது. அங்கு கிண்ணத்தை ஒப்படைக்க சுக்லா பலமுறை அழுத்தம் கொடுத்தார். இருப்பினும் இந்த விவகாரம் கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரலில் இல்லை என நக்வி பதிலளித்தார். மேலும் வலியுறுத்தலுக்கு பின்னர் இந்திய அணி கிண்ணத்தை பெற விரும்பினால் அதன் தலைவர் ஆசிய கிரிக்கெட் பேரவை அலுவலகத்திற்கு நேரில் சென்று பெற வேண்டும் என குறிப்பிட்டார். கிண்ணத்தை இந்திய தரப்பிடம் ஒப்படைப்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என பாகிஸ்தான் ஊடகமான ஜியோ சூப்பர் தெரிவித்துள்ளது. பிராந்திய கிரிக்கெட் அமைப்புகளுக்கு நெருக்கமான வட்டாரங்களின்படி கூட்டத்தில் கலந்து கொண்ட இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நக்வியின் நிலைப்பாட்டிற்கு கடுமையான பதிலளித்ததுடன் கிண்ணத்தை சர்வதேச கிரிக்கெட் நிர்வாகத்தின் தலைமையகத்திற்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடைபெற்ற ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சல்மான் ஆகா தலைமையிலான பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி அபார வெற்றியை பதிவு செய்திருந்தது. இந்த வெற்றியின் மூலம் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி 9வது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்துள்ளது. அதிலும் குறிப்பாக நடப்பு ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றியை பதிவு செய்ததுடன் கோப்பையையும் வென்றுள்ளது.
மேலும் பாகிஸ்தான் அணியுடனான லீக், சூப்பர் சுற்றுக்கள் மற்றும் இறுதிப் போட்டி என 3 ஆட்டங்களிலும் இந்திய அணி தொடர்ச்சியாக வெற்றியை பதிவு செய்து அசத்தியுள்ளது. இந்த நிலையில் ஆசிய கோப்பை தொடரில் சாம்பியன் பட்டத்தை வென்ற இந்திய அணி வெற்றி கோப்பையை வாங்காமல் வெறும் கைகளுடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் ஆசிய கிரிக்கெட் வாரியத்தின் தலைவராக பாகிஸ்தானின் மொஹ்சின் நக்வி செயல்பட்டு வருகிறார். இந்த தொடருக்கு முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவியிருந்தது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஆசிய கோப்பை தொடரில் நேருக்கு நேர் மோதிய போட்டிகளிலும் சர்ச்சைகள் வெடித்தன. முதலில் இந்திய வீரர்கள் பாகிஸ்தானுடன் கைகுலுக்க மறுத்தனர். அதன் பின் வீரர்கள் வார்த்தை மோதலில் ஈடுபட்டது என பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருந்தன. இதுபோன்ற சூழ்நிலையில் தான் பாகிஸ்தானின் மொஹ்சின் நக்வி கைகளால் கோப்பையை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என இந்திய அணி அதனை தவிர்த்துள்ளது. இதனை அடுத்து கடந்த 2024ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பை தொடரின் போது கேப்டன் ரோஹித் சர்மா வெற்றி கிண்ணத்தை கொண்டு வந்தது போன்று சைகை செய்து இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் மற்றும் வீரர்கள் வெற்றியை கொண்டாடினர். இந்திய அணியின் வித்தியாசமான இந்த கொண்டாட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்திய அணி வெற்றி கிண்ணத்தை வாங்க மறுத்ததால் அதனை ஆசிய கிரிக்கெட் வாரிய நிர்வாகிகள் தங்களுடன் எடுத்துச் சென்றுள்ளனர். இருப்பினும் அந்த வெற்றி கிண்ணமானது விரைவில் இந்தியா வந்தடையும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரிய செயலாளர் தேவஜித் சாய்கியா தெரிவித்துள்ளார். துபாய் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற இந்திய அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதனை அடுத்து முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி 19.1 ஓவர்களில் 146 ஓட்டங்களை மட்டுமே பெற்று அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக ஆரம்ப வீரரான சாஹிப் சாதா ஃபர்ஹான் அரை சதம் கடந்து அசத்தியதுடன் 57 ஓட்டங்களையும் பெற்றார். மற்றொரு ஆரம்ப வீரரான ஃபஹர் சமான் 46 ஓட்டங்களையும் பெற்றதை தவிர மற்ற வீரர்கள் பெரிதளவில் ஓட்டங்களை சேர்க்க தவறினர். இந்திய அணி சார்பில் அபாரமாக பந்து வீசிய குல்தீப் யாதவ் 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பின்னர் இலக்கை நோக்கி விளையாடிய இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில் ஆகியோர் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறினர். பின்னர் களமிறங்கிய சஞ்சு சாம்சன் 24 ஓட்டங்களிலும் சிவம் தூபே 33 ஓட்டங்களிலும் ஆட்டமிழக்க இறுதி வரை களத்தில் இருந்த திலக் வர்மா அரை சதம் கடந்து அசத்தியதுடன் 69 ஓட்டங்களை பெற்று அணிக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தார். இதன் மூலம் இந்திய அணி 19.3 ஓவர்களில் இலக்கை எட்டியதுடன் 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது.